ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நம்மளுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு. சனி பெயர்ச்சி ஆகும்போதுதான் எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்க்கும். ஏன்னா அவர் கால சக்கரத்தின் 10, 11 கூடியவர். அவர் பெயர்ச்சி ஆகும்பொழுது நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன்களை தரவிருக்கிறார். நமக்கு என்ன நம்ம பூர்வ புண்ணிய பலமா இருக்கா, 5ஆம் இடம் 9ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் வலிமையா இருக்கும்போது எந்த சூழல்லையும் சிறப்பா கடந்து வரும். எந்த சூழல்லையுமே சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு நம்ம பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி வந்து ஒரு பாவம் தொட்டு வரும் பொழுது அந்த பாவத்துல வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரெடி பண்ணி தர போறாரு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு சொல்லுவாங்க. அந்த சனியானவர் நமக்கு நன்மை செய்தாலும் நம்ம வந்து வாங்கிக் கொள்ளணும். அவரே நம்மளுக்கான ஒரு சாதகமில்லாத பலன்களை செய்யும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்க இறைவனை தான் நம்ம பற்றி கொள்ளணும். ஏன்னா கர்மாவை இந்த ஜென்மத்திலேயே வந்து நம்ம வந்து அனுபவித்து விடணும். ஏன்னா இன்னும் இன்னும் அடுத்த சந்ததிகளுக்கு வந்து கடத்தி கொண்டு போகக்கூடாது. என்ன பண்ணமோ அதை சார்ந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையை வந்து ஆஸ் யூஷுவலா வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண போறோம். அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி வந்து பலன்களை அளிக்க இருக்குது என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான கிரகம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா 6ஆம் இடம் எனக்கூடிய ஒரு உபஜயஸ்தானத்திற்கு அவர் வருகிறார். ஏன்னா அசுப கிரகங்களுக்கு வந்து 3, 6, 10, 11 சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்கள்ல ரொம்ப சிறப்பா வேலை செஞ்சிருவாங்கன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய வேலை பெண்டிங்ல இருக்குமா, எந்த வேலையுமே எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கல அப்படின்றவங்களுக்கெல்லாம் அனைத்து வேலைகளும் ரொம்ப சிறப்பா நடைபெற்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 4, 5 உடையவர் உங்க தேவைகளை எல்லாம் அந்த காலகட்டம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணம். புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோன்றவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அதற்கான வந்து ஒரு மருத்துவம் எல்லாம் கிடைச்சி இப்ப அந்த காலகட்டம் வந்து புத்திர பாக்கியங்கள்லாம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் இது வரைக்கும் எதுக்கெல்லாம் போட்டிருந்தீங்களோ அந்த முயற்சிகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பா கிடைச்சிரும். அதே போல 8ஆம் இடத்தை பாக்குறாரு. நம்ம வந்து சனி பெயர்ச்சி ஆன உடனேயே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரியதுல இருக்கும். கடன் வாங்குற விஷயத்துல, அதே போல ஒரு இதுல முதலீடு போடுற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் வந்து ஆரம்பத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு மேற்கு பிறகு நல்ல ஒரு தொழில் விருத்தி, தொழில வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள், வெளியூர் வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கல்வி, ஒரு ஹாஸ்டலா இருக்கட்டும், ஒரு வெளிநாட்டு கல்வியா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பா இருக்குது. உங்க முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாளா நான் முயற்சி பண்ண, நீண்ட நாளா நான் உழைச்சேன், என்னுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிறைவேறுது அப்படின்னு வந்து உங்களுக்கே வந்து ஒரு மனசுக்கு ஒரு நிறைவை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு சிலருக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு வியாஜிகள் தான் இருந்தா அதெல்லாம் நீங்குவது, கடன்களை வந்து அடைத்து கொடுப்பது, உங்களுக்கான ஒரு முதலீடு வந்து ஏற்படுத்தி கொள்வது, இந்த காலகட்டம் வந்து ஒரு தொழிலை முதலீடு போடுவது, அதே மாதிரி இல்லாம ஒரு பிக்சட் வச்சுப்பது, ஒரு இரண்டாவது தொழிலை வந்து ஏற்படுத்தி கொள்வது, இதற்கெல்லாம் வந்து இவர் வந்து சாதகமாகவே வேலை செய்வார். இது வரைக்கும் வந்து எதுவுமே முயன்று முடியல, காரியங்கள்லாம் லேட் ஆச்சு அப்படின்றவங்களுக்குலாம் அதான் நடக்கும். உங்களை வந்து நீங்க நிரூபிப்பீங்க. உங்களை வந்து நீங்க யாரு என்ன எப்பேற்பட்ட சூழ்நிலையும் உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி சாதிக்கக்கூடிய காலமாக தான் துளாராசிக்கு இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் நிறைய வந்து உங்களுடைய எஃபர்ட் போடுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்ப போடுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க வந்து உங்களை வந்து டெவலப் பண்ணிக்கிறீங்களோ, ஒரு நாலேஜ் விஷயமாக இருந்தாலும் சரி, இல்ல உங்களை வந்து ஒரு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒவ்வொரு உழைப்பும் உங்களுக்கு வந்து 3 மடங்கான பல மடங்கான பலன்களை உங்களுக்கு வந்து கண்கூடாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலா ராசி இந்த காலகட்டம் வந்து வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது, இரவு நேர பயணங்கள்ல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல, ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரி யாருன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நேர்முக மறைமுக எல்லா எதிரிலையும் தெரிஞ்சு யாரும் உங்களை கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு அதையெல்லாம் கண்டு கொண்டு வந்துருவீங்க. தொழில் செய்யற இடங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடியவர்களையும், அதே போல மேலதிகாரிகள், நம்ம அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் அப்படியே பக்குவமா கடந்து வந்துட்டீங்கன்னா நீங்க நல்லா இன்னும் சாதிக்கலாம். அதே போல விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கு, ஒரு ஸ்போர்ட்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து எல்லாமே வந்து ஒரு வெற்றி காணக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பெண்கள்லாம் ஒரு சின்னதா ஏதாவது ஒண்ணு பண்ண போவீங்க, அது வந்து ஒரு பெரிய பூம் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில வந்து உங்களை வந்து மாற்றி அமைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் இந்த காலகட்டம் உழைக்க நாங்க தயாரு, நாங்க வந்து வாழ்க்கையில வந்து ஒரு மேன்மையான நிலையை அடையணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சிறப்பான ஒரு இனிமையான தருணம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. துலா ராசி லக்னக்காரர்கள் சனிக்கிழமை தோறுமோ இல்ல நீங்க வந்து உங்க பிறந்த கிழமைகளையோ நீங்க வந்து உணவு தானம் அன்னதானம் பண்ண பண்ண உங்க வாழ்க்கையில ஃபுல் மீல்ஸாவே பண்ணுங்க. ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, அதே போல ஒரு 21 ரூபா மேல சில்லறை பணம் வைத்து நீங்க தரும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை நிறைய காணலாம். எப்பவும் வந்து ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ ஒரு இறை வழிபாட்டையோ நித்திய வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நம்ம வந்து ஒரு துப்புரவு பணியாளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான அதே போல மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள், எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அடித்தட்டு மக்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஒரு விஸ்வரூப வெற்றியை தரக்கூடியது. உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி உங்களை இன்னாரும் நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து சாதக சனியாக வருகிறார். அப்ப நீங்க முயற்சி போடுறோம், எனக்கு வந்து ஒரு உதவி வேணும் அப்படின்னா இந்த காலகட்டம் சிறப்பா கிடைக்கும். உங்க பிரச்சனைகள், உங்க குழப்பங்கள், உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைக்கு இறைவன் யார் மூலியமான வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இதை தருவாரு. உங்களை பத்தி, உங்களுடைய திறமையை பத்தி 4 பேர் வெளியில ஒரு சிறப்பாக பேசக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுன்னா அது மிகை கிடையாது. விரைந்து செயல்பட்டு வெற்றியை வந்து உங்களுக்கு உரியதாக்கி கொள்ளுங்கள். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உறவுகள் சார்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போதா, இல்ல பொருளாதாரத்துக்காக உங்களுக்கு வேகமா செயல்பட போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் தான் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நம்ம எப்படிலாம் நம்ம வந்து செயல்பட்டுக்கலாம் அப்படின்றது. ஏன்னா நிறைய கிரக பயிற்சிகள் நடக்குது. அதனால உங்க ஜாதகத்தை வந்து ஒரு தடவை ஆய்வு செய்து கொள்ளும் பொழுது நம்ம இன்னும் ஒரு பிளெக்சிபிளாக கடந்து வந்துடலாம். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பிளஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. பெரியவங்க கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு பிளஸிங்ஸ் வாங்கிக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து இன்னும் அடுத்த கட்ட நிலைக்கு வந்து எந்த ஒரு தடை தாமதங்கள் இல்லாம நம்ம போடக்கூடிய முயற்சிகள்லாம் நிறைய நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு எஃபர்ட்டுக்கும் ஒரு முழுமையான பலனை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.